வணக்கம், செய்திச் சுருக்கம்.
அமைச்சரவையை கூட்டி மோடி முக்கிய ஆலோசனை. டெல்லி கார் குண்டுவெடிப்பில் பனிரெண்டு பேர் பலியாயினர். பூட்டான் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு டெல்லி திரும்பியதும் நேராக மருத்துவமனைக்கு சென்று காயமடைந்தவர்களை பார்த்து ஆறுதல் கூறினார். அதன் பிறகு தன் பங்களாவுக்கு சென்ற பிரதமர் மோடி பாதுகாப்பு தொடர்பான மத்திய அமைச்சரவை குழு கூட்டத்தை கூட்டினார். மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். டெல்லி கார் குண்டுவெடிப்பு குறித்தும் அதைத் தொடர்ந்து டெல்லி மற்றும் முக்கிய நகரங்களில் செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் முக்கிய ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளையும் அவர்களை பின்னாலிருந்து இயக்குபவர்களையும் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிப்பதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவது குறித்தும் மத்திய அமைச்சர்களுடன் மோடி ஆலோசித்தார். பூட்டானில் இருந்து திரும்பியதும் நேராக ஹாஸ்பிட்டல் சென்ற மோடி காயமடைந்தவர்களை சந்தித்து ஆறுதல். டெல்லி செங்கோட்டை அருகே சிக்னலில் வெடிபொருட்கள் நிரப்பிய காரை வெடிக்கச் செய்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் பனிரெண்டு பேர் உயிரிழந்தனர், இருபது பேர் காயமடைந்தனர். நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய இந்த சம்பவம் நடந்தபோது பிரதமர் மோடி பூட்டான் நாட்டில் சுற்றுப்பயணத்தில் இருந்தார். அங்கிருந்தபடியே தாக்குதல் சம்பவத்துக்கு மோடி கடும் கண்டனம் தெரிவித்தார். அப்பாவி மக்களின் உயிரை பறித்த சதிகாரர்கள் யாரும் தப்ப முடியாது. அவர்கள் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என மோடி எச்சரித்தார்.
All those responsible will be brought to justice.
இரண்டு நாள் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு தனி விமானத்தில் இன்று பிற்பகல் டெல்லி திரும்பினார். விமான நிலையத்திலிருந்து இல்லத்துக்கு செல்லாமல் நேராக லோக்நாயக் ஜெயபிரகாஷ் அரசு மருத்துவமனைக்கு சென்றார். குண்டுவெடிப்பில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களை பார்த்து மோடி ஆறுதல் கூறினார். ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக பேசிய பிரதமர் மோடி அவர்களது உடல்நிலை பற்றி கேட்டறிந்தார். அவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை விவரங்கள் குறித்து டாக்டர்கள் மற்றும் அதிகாரிகளிடமும் பிரதமர் மோடி கேட்டார். பிரதமர் மோடி டெல்லி வந்ததும் நேராக மருத்துவமனைக்கு வருவார் என முன்கூட்டியே தகவல்கள் வெளியானதால் மருத்துவமனை வாசலில் நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்கள், கேமராமேன்கள் திரண்டிருந்தனர். ஆனால் பிரதமர் மோடி பின்பக்க வழியாக மருத்துவமனைக்குள் சென்று காயப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறிவிட்டு அதே வழியாக சென்று விட்டார்.
டெல்லி குண்டுவெடிப்பில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களை மருத்துவமனையில் சந்தித்தேன். அவர்கள் மிக விரைவாக குணமடைய பிரார்த்திக்கிறேன் என மோடி சமூக வலைதளத்தில் பதிவிட்டார். இந்த சதிச் செயலின் பின்னணியில் இருப்பவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் எனவும் அந்த பதிவில் பிரதமர் மோடி கூறியுள்ளார்.
டாக்டர்களை செய்து முடித்த தாக்குதல், காஷ்மீரில் சிக்கிய இன்னொரு டாக்டர். பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் புகுந்து பயங்கரவாத பயிற்சி முகாம்களை இந்திய படைகள் அழித்தன. அதற்கு பழிக்கு பழி வாங்க இந்தியாவின் பல இடங்களில் தாக்குதல்களை நடத்த பயங்கரவாத அமைப்புகள் திட்டம் தீட்டி வந்தன. இதை இந்திய உளவுத்துறை மோப்பம் பிடித்து அதிரடி நடவடிக்கைகளை எடுத்தது. காஷ்மீர், குஜராத், ஃபரிதாபாத் என பல இடங்களில் சதி வேலைகளில் ஈடுபட்டு வந்த பயங்கரவாதிகளை அந்தந்த மாநில போலீசார் அடுத்தடுத்து கைது செய்த நிலையில் டெல்லி செங்கோட்டை அருகே நேற்று முன்தினம் காரில் இருந்த வெடிகுண்டுகள் வெடித்து பனிரண்டு பேர் இறந்தனர், இருபது பேர் படுகாயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு திட்டம் தீட்டிய அனைவரும் டாக்டர்கள்தான் என்ற தகவல் புலனாய்வு அமைப்புகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. முதலில் ஸ்ரீநகரில் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவாக போஸ்டர் ஒட்டியதாக அனந்த்நாக்கைச் சேர்ந்த ஆதில் அகமது ராதர் என்ற டாக்டரை போலீசார் உத்தரப்பிரதேசத்தில் வைத்து கைது செய்தனர். டாக்டர் ஆதில் அகமது ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் உள்ள அல் ஃபலாக் மருத்துவக் கல்லூரியில் விரிவுரையாளராக இருக்கும் டாக்டர் முசாமில் ஷஹீலுடன் தொடர்பில் இருந்தார். அவரையும் ஹரியானா போலீசார் உதவியுடன் காஷ்மீர் போலீசார் கைது செய்தனர். டாக்டர்கள் ஆதில் அகமது, முசாமில் ஷகில் இருவர் பதுக்கி வைத்திருந்த இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ வெடிபொருட்கள், ஏ கே நாற்பத்தி ஏழு துப்பாக்கிகள் போன்றவற்றை இரு மாநில போலீசாரும் பறிமுதல் செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் மேலும் சில டாக்டர்களும் சதித்திட்டத்தில் இணைந்து செயல்படுவது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து முசாமில் ஷகில் பணிபுரிந்த ஃபரிதாபாத் மருத்துவக் கல்லூரியில் டாக்டராக இருக்கும் நாற்பது வயது ஷாகின் ஷயீத் என்பவரும் கைது செய்யப்பட்டார். ஷாகின் சயீத் லக்னோவைச் சேர்ந்தவர். டாக்டர் முசாமிலின் தோழியான அவர் ஆயுதங்களை கடத்த முசாமிலுக்கு தன் காரை தந்துள்ளார். டெல்லி கார் குண்டுவெடிப்பு வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படுபவர் டாக்டர் உமர் முகமது. இவரும் புல்வாமாவைச் சேர்ந்தவர்தான். டாக்டர்கள் ஆதில், முசாமிலை போலீசார் பிடித்ததும் தன்னையும் காஷ்மீர் போலீசார் பிடித்து விடுவார்கள் என நினைத்து உமர் முகமது பதற்றமானார். தலைமறைவான அவர் வெடிபொருட்கள் நிரப்பிய காரை டெல்லி செங்கோட்டைக்கு ஓட்டி சென்று வெடிக்க செய்துள்ளார் என கூறப்படுகிறது. காரில் இறந்து கிடந்தவர் அவர்தானா என்பதை உறுதிப்படுத்த டி என் ஏ பரிசோதனை செய்யப்படவிருக்கிறது. ஃபரிதாபாத்தில் டாக்டர் முசாமில் ஷகீலை கைது செய்வதற்கு ஒரு நாளைக்கு முன்பே குஜராத்தில் மூன்று பயங்கரவாதிகளை அம்மாநில பயங்கரவாத ஒழிப்புப்படை போலீசார் கைது செய்தனர்.
அவர்களில் ஒருவர் டாக்டர் மொஹியுதீன் சையத் என்பது தெரிந்தது. அகமதாபாத்தில் அவர்கள் ஆயுதங்களை காரில் கடத்தி சென்றபோது குஜராத் போலீசார் கைது செய்தனர். மொஹியுதீன் சையத் ஹைதராபாத்தைச் சேர்ந்தவர். சீனாவில் எம்பிபிஎஸ் படித்தார். அவரும் டாக்டர் முசாமில் ஷகில், ஆதில் அகமது ராதர் ஆகியோருடன் தொடர்பில் இருந்தது தற்போது தெரியவந்துள்ளது. இந்நிலையில் டெல்லி கார் குண்டுவெடிப்பு வழக்கு தொடர்பாக காஷ்மீரில் இன்னொரு டாக்டரை காஷ்மீர் போலீசார் பிடித்துள்ளனர். ஸ்ரீநகரில் உள்ள எஸ் எச் எம் எஸ் மருத்துவமனையில் பணிபுரியும் டாக்டர் தஜுமுல் அகமது மாலிக்கை போலீசார் இன்று காலை பிடித்து சென்றனர். காஷ்மீரில் உள்ள குல்காம் மாவட்டத்தைச் சேர்ந்த அவரை காவலில் எடுத்து போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தினர். சில மணி நேரங்களில் அவரை போலீசார் விட்டுவிட்டனர். ஆனாலும் அவர் போனை பறிமுதல் செய்தனர். அவர் யாருடன் எல்லாம் தொடர்பில் இருந்தார் என்பதை காஷ்மீர் போலீசார் ஆராய்ந்து வருகின்றனர். முழுக்க முழுக்க டாக்டர்களை திட்டம் தீட்டி நடத்தி முடித்த டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் இதுவரை கைதான டாக்டர்கள் தவிர இன்னும் நான்கைந்து பேரை காஷ்மீர், ஹரியானா, டெல்லி, குஜராத் போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். தமிழக வளர்ச்சியை தடுத்து துரோகம் செய்கிறார் ஸ்டாலின். எஸ் ஐ ஆரை திமுக எதிர்ப்பது தேவையில்லாதது. முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு மீது மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். அந்த கோபம் சுனாமியாக மாறும். அதில் திமுக அரசு காணாமல் போகும் என்று பாமக தலைவர் அன்புமணி கூறினார்.
தமிழ்நாடு இந்த வேகம் இந்த வேகத்தில் சென்றால் ஐம்பது ஆண்டுகள் வளரும் என்றால் சாதிவாரி கணக்கு நடத்தினால் இருபது ஆண்டுகளில் தமிழ்நாடு வளர்ச்சி பெறும். ஆனால் அதை எடுக்க மாட்டோம் எடுக்க மாட்டோம் என்று பிடிவாதமாக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள், அவருடைய கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் கட்சியை கிட்டத்தட்ட கர்நாடகாவில் எடுத்து முடித்து இரண்டு முறையாக எடுத்து முடித்திருக்கின்றார்கள், தெலுங்கானாவில் எடுத்து முடித்தார்கள், ஆந்திரா, ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார் மாநிலத்தில் எடுத்து முடித்திருக்கின்றார்கள். ஆனால் இங்கே எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தமிழக மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். திமுக வந்து தமிழ்நாட்டில் திமுக மீது மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். இதுதான் நான் களத்துல நான் பார்த்திருக்கிறேன். இந்த நூறு நாள் நடைப்பயணத்துல சாதாரண கோபம் கிடையாது. இப்போ ஒரு அலையா வீசிட்டு இருக்குது. இந்த அலை வந்து இன்னொரு மூன்று மாதத்துல பேரலையா சுனாமியா வந்து திமுகவை திமுக ஆட்சியை நிச்சயமாக அகற்றும். ரெண்டாவது வந்து இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமான திமுக நடத்திய போராட்டம் வந்து இது தேவையில்லாத ஒன்று. காரணம், எஸ்ஐஆர் என்பது தேர்தல் வாக்காளர்களை சரி செய்கின்ற ஒரு செயல். ஏன்னா கடந்த தேர்தல் நேரத்தில், இடைத்தேர்தல் நேரத்தில் நம்ம பார்த்த ஆர்கே நகரும் சரி, ஈரோடு இடைத்தேர்தலில் நாற்பத்தி நாலாயிரம் கள்ள ஓட்டு. ஒவ்வொரு தொகுதியிலும் இப்ப கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வந்து இறந்திருக்கின்றார்கள். அவங்க பேர்லாம் நீக்கணும். இரண்டு வாக்குகள் வைத்திருக்கின்றவர்கள் நீக்கணும். இப்ப தகவல் தொழில்நுட்பம் எல்லாம் வந்துடுச்சு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்துடுச்சு. அந்த தொழில்நுட்பத்தை வைத்து ஒருவருக்கு ஒரு வாக்கு தான், அதுவும் உயிரோடு இருக்கின்றவர்களுக்கு வாக்குகள். ஏன் இது ஏன் செய்யக்கூடாதுன்னு திமுக சொல்லுது? திமுக நேற்று செய்த போராட்டம் வந்து மக்கள் அவர்கள் மீது இருக்கின்ற கோபத்தை திசை திருப்புகின்ற ஒரு செயலா நான் பாக்குறேன். அது மட்டும் இல்ல, தினம் ஊழல், எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் இது நகராட்சி நிர்வாகத்துல.
இடி வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பக்கம் குற்றப்பத்திரிகை வந்து தமிழ்நாடு காவல்துறை கொடுத்திருக்கு. ஆனா அதை அதை மீறி நடவடிக்கை எடுக்க அதை அதை வச்சு நடவடிக்கை எடுக்க போறது கிடையாது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ரெண்டாயிரம் கோடி ஊழல். கனிம வள கொள்ளை தென் மாவட்டத்துல மூன்று மாவட்டத்தில் கனிம வள கொள்ளை ஆயிரம் கோடி, மணல் கொள்ளையில நாலாயிரத்தி எட்நூறு கோடி, டாஸ்மார்க் ஊழல், டாஸ்மாக்ல சும்மா போக்குவரத்து மட்டும் ஆயிரம் கோடி ஊழல். ஆனா டாஸ்மாக்ல கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி ஊழல் வந்திருக்கிறோம். அதுல நெல் எடுத்துட்டு போறதுல இருநூறு கோடி, இப்படி ஒவ்வொன்றும் ஊழல் தினம் தினம் வந்துட்டு இருக்கு. ஆனால் மக்கள் இவங்க மேல மிகுந்த கோபத்தில் இருக்கிறாங்க திமுக மீது. அது திசை திருப்புகின்ற வகையில பிஜேபி பண்ணிட்டாங்க, பிஜேபி பண்ணிட்டாங்க, மத்திய அரசு எஸ்ஐஆர் பண்ணிட்டாங்க. என்ன எஸ்ஐஆர்னா என்ன? ஒரு தேர்தல் அங்க வாக்கு வாக்காளர்களை பட்டியல வந்து சரி செய்யறதுதான் எஸ்ஐஆர், அவ்வளவுதான். இதுல எப்படி ஏமாத்த முடியும்? யார் ஏமாத்த முடியும்? இதுல ஏமாத்துறதுன்னா திமுக தான் ஏமாத்த முடியும். திமுகவை யாரும் ஏமாத்த முடியாது.
எந்த கொம்பனாலும் முடியாதா? பக்கா மாஸ் கட்சி தவெக வீழ்த்தும். ஸ்டாலினுக்கு விஜய் காட்டமான பதிலடி. தவெக தலைவர் விஜய் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து மக்களால் தூக்கி எறியப்பட போகும் கட்சி தனக்கு பழக்கமான அவதூறு அரசியல் ஆட்டத்தை தொடங்கியுள்ளது. அவதூறு ஒன்றையே அடிப்படை அரசியல் கோட்பாடாக கொண்ட அந்த கட்சி தவெகவை தூற்றுவதை இலக்காகவும் முழு நேர வேலையாகவும் கொண்டுள்ளது. தமிழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதுக்கு பிறகு அவர்களுக்கு அவதூறுதான் அரசியல் கொள்கை, லஞ்ச லாவண்யம், ஊழல்தான் லட்சிய கோட்பாடு. தற்போது மாபெரும் மக்கள் சக்தியுடன் அரசியலுக்கு வந்துள்ள தவெகவை கண்டதால் அவர்களின் மூளை மழுங்கிவிட்டது. விமர்சிப்பதாக நினைத்து தவெக மீது அர்த்தமற்ற குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசுகின்றனர். அவர்கள் மீது தவெக இன்னும் முழுமையாக விமர்சிக்க தொடங்கவே இல்லை. மிக லேசான விமர்சனங்களை நாகரிகமாக வைத்தோம். அதற்கு மக்கள் கொடுத்த வரவேற்பை கண்டு அவர்கள் அஞ்சி நடுங்கினர். தவெக மீது மக்கள் ஏற்றுக்கொள்ளும் எந்த ஒரு விமர்சனத்தையும் அவர்களால் வைக்க முடியவில்லை. அந்த இயலாமையில் அந்த கட்சியின் தலைவர் எந்த கொம்பனாலும் எங்களை எங்கள் ஆட்சியை வீழ்த்த முடியாது என்கிறார். தங்களை கொள்கைவாதிகளாக காட்டிக்கொள்ளவும் மக்களை ஏமாற்றவும் தமிழ்நாடு, தமிழ்மொழி, தமிழினம், மண், மொழி, மானம் என சம்பிரதாய சங்கை முழங்க தொடங்கியுள்ளார். ஆட்சியில் இல்லாத போது தமிழ், தமிழர் என்பார்கள். ஆட்சிக்கு வந்ததும் அதிகார பதவியில் அமர்ந்து கொண்டு அரசியல் சாசன கட்டுப்பாடுகள் மீது பழி போடுவார்கள். அப்போது எங்கே போனது மண், மானம் மற்றும் மொழி மீதான கொள்கை பாசம்? சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வை நடத்தாமல் மாநில அரசுக்கு அதிகாரமில்லை என சொல்லி தப்பிக்கும் போது எங்கே போனது அவர்களின் சமூக நீதி கொள்கை? அறிவு திருவிழா என நிகழ்ச்சி நடத்தி முழுக்க முழுக்க தவெகவை மட்டுமே மறைமுகமாக திட்டுகிறார்கள். அப்போதே அறிவு திருவிழாவாக இல்லாமல் அவதூறு திருவிழாவாக மாறியது. நேற்று நடந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் கூட யாரை விமர்சிக்க வேண்டுமோ அவர்களை விமர்சிப்பதை விட தவெகவை திட்ட வைத்து மகிழ்ந்தனர்.
மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகளோடு களமிறங்கியுள்ள தவெகவை பார்த்து கொள்கையற்றவர்கள் என கூறுகிறார்கள். அதற்கு அவர்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சலும் குமைச்சலும் தான் காரணம். ஐம்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை பகல் கனவாக்கப் போகும் ஒரு பக்கா மாஸ் கட்சி வந்திருப்பதைக் கண்டு நாள்தோறும் நாக்குழறி உளறுகிறார்கள். எல்லா வகையிலும் கபட நாடகமாடும் அவல ஆட்சியின் லட்சணங்களை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவோம். மக்கள் சக்தியின் மதிப்பை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அவதூறு மன்னர்களை உணரச் செய்வோம் என அறிக்கையில் விஜய் கூறியுள்ளார்.
எத்தனை முனை போட்டி வந்தாலும் அதிமுக தான் ஜெயிக்கும். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி முறையாக நடக்க வலியுறுத்தி முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் புதுக்கோட்டை கலெக்டர் அலுவலகத்தில் மனு அளித்தார்.
இல்லை, எத்தனை முனை போட்டியாக இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இன்றைக்கு இருக்கிறது. அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் இருபத்தி ஆறில் ஆளுங்கட்சியாக அமையும். அதற்கான களப்பணிகளை நாங்கள் அந்த பூத் கமிட்டி களப்பணிகளை கடுமையாக செஞ்சுட்டு இருக்கிறோம். களத்துக்கு போகிறப்ப, ஃபீல்டுக்கு போகிறப்ப இந்த ஆட்சியின் மேலே இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தி தருகிறது. அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும். அதிமுக ஒரு democratic party, people friendly party, மக்கள் விரும்புகின்ற கட்சி அதிமுக, மக்களை விரும்புகின்ற கட்சி அதிமுக. இன்றைக்கு எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சித் தலைவி அம்மா வந்தாங்க. யாராவது எதிர்பார்த்தாங்களா? புரட்சி தலைவி அம்மாவுக்கு பிறகு எடப்பாடியார் வந்திருக்காரு. எடப்பாடியாருக்கு பின்னாடி இன்னொரு யாரோ ஒருவர் வருவார் என்று எடப்பாடியாரே சொல்லிட்டு போயிருக்காங்க, சொல்லிட்டு இருக்கிறாரு. அதனால இது வந்து மிகப்பெரிய ஜனநாயக கட்சி. ஒரு சாமானியர், ஒரு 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 கிளை செயலாளர் இருந்தவர், ஒரு தொண்டராக இருந்தவர் இன்றைக்கு படிப்படியாக உயர்ந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளராகவும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராகவும் இருக்கிறாரு. அதனால இது இது வந்து அப்பழுக்கற்ற கட்சி, அப்பழுக்கற்ற ஆட்சியை இருபத்தாறுல கொடுப்போம்.
இது செங்கோட்டையன் அதை அதை பத்தி சொல்லியிருக்காரு. இப்போ திமுக மாதிரியே அதிமுக வந்திருக்குன்னு.
அதெல்லாம் நான் முடிந்த சம்பவம் விடுங்க. அதிமுக வந்து ஒரு சாகா வரம் பெற்ற கட்சி. அதிமுக ஒரு கற்பக தரு பெட்டகம் போல இருக்கக்கூடிய கட்சி. அதிமுகவுடைய அந்த வேர் என்பது ஆணிவேர், ஆணிவேர் மரக்கிளைகள். இந்த மரம் மாபெரும் இந்த ஆலமரமாக இருக்கக்கூடிய அதிமுகவில் நீங்கள் வந்து பல நேரத்தில் பல குருவிகள் வந்து வந்து எரியிரு அடை காத்திருக்கின்றன, குஞ்சு பறித்திருக்கின்றன, வெளியேறி இருக்கின்றன. அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அதிமுக என்ற ஆலமரம் நிழல் தரக்கூடிய கற்பக தரு மரமாக எல்லா காலத்திலும் உயர்ந்து ஓங்கி பறந்து நிற்கும்.